ஏழை ஈசனை செய்ய வந்தேன், ஏழை கொஞ்சம் மனசா கத்திய தூக்கினேன் புத்திய கேட்கல, காலம் நடப்பதும் சரியில்லை, இப்ப காலம் நடப்பதும் சரியில்லை. என் காதலி பாப்பா, என் காதலி பாப்பா, என் காதலி பாப்பா தாழவில்லை, என்ன சொல்வதென்று தெரியல, இப்ப ஏழைக்கு காலம் சரியில்லை.
நானா?
கத்திய தூக்கினேன் புத்திய கேட்கல, காலம் நடப்பதும் சரியில்லை. விதவிதமா தொழிலும் இருக்குது, விலைவாசி கேட்க கூலி இருக்குது. விதவிதமா தொழிலும் இருக்குது, விலைவாசி கேட்க கூலி இருக்குது. எதை எதையோ செய்யணும் ஒண்ணு ஆத்தா.
ஏய் ஆத்தா ஓத்தா எதை எதையோ
இப்பத்தே நீ தான் அடி வாங்க போற.
இல்லங்காத்தா,
எதை எதை
எதை எதையோ செய்யணும்னா என்ன, எதை பார்த்து எதை எதையோ செய்யணும்ன்ற? ஆ சரி,
இல்லங்காத்தா, இந்த தொழில் செஞ்சு என் பொண்டாட்டிக்கு ஒரு நகை நட்டு எடுத்து போட்டு போடலாம், என் புள்ள குட்டிக்கு ஒரு துணிமணி எடுத்து போட்டு போடலாம்,
ஆ
ஓஹோ,
அத சொல்லுப்ப தெளிவா.
ஒரு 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 புல்லட் வண்டி வாங்கி போடலாம்.
ஏன் ஆளை வச்சா ஓட்டுவ?
புல்லட் வண்டி உனக்கு முண்டை சைக்கிளே எட்டாதே, நீ புல்லட் வண்டிக்கு ஆசைப்படுறியா?
சிவை அப்படின்னு நான் யார் யார ஆசைப்படுறேன்? சிவஞானம் கூட புல்லட் இறக்கிருக்கேன், நான் ஆசைப்படக்கூடாது.
ஏண்டா ஒரு சைக்கிள் நிமிக்க முடியாதுன்னு.
சைக்கிளே ஓட்ட தெரியாதாடா அதுக்கு?
எதை எதையோ செய்யணும்னு என்ன நான் எப்படி செய்வது?
ஏண்டா நல்லா
கும்பிடுங்க சின்னாத்தா, உங்களுக்கு கும்பிடுதுங்க ஆத்தா.
என்ன சாமி, சின்னாத்தாளுக்கு மட்டும் இதை பார்த்து கும்பிடு.
பணிவா சொல்லுங்க,
சின்னாத்தாளை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
இல்ல பணிவா சொல்லுங்க ஆத்தா.
பெரியாத்தாளுக்கு எப்படி வணக்கம் சொன்ன நீ? அந்த மாதிரி சின்னாத்தாளுக்கு ஆத்தா கும்புறாத்தா அப்படின்னு சொன்னா சரி.
என்ன பணிவா சொல்லுங்க ஆத்தா.
உங்களுக்கு கும்பிடுதுன்னு எதை பார்த்து கும்பிடுது?
ஆத்தா, இந்த ஆத்தா கூட சல்லு புல்லுன்னு பேசுவாங்க.
என்ன
ஆனா இந்த ஆத்தா இருக்காங்க தர்ம புண்ணியவதி.
அப்படி என்னடா?
ஆமாங்க ஆத்தா, நல்ல இறக்கமான மனசு.
சரி
எனக்கு இறங்கி இருக்கணும் உனக்கு எப்படா பார்த்தா?
என்னங்க ஆத்தா,
எனக்கு இறங்கி இருக்கிறத நீ எப்படா பார்த்த?
அங்க இறங்குமா மனுஷன், உங்களுக்கு இறங்கு இறங்கு இறங்குமா?
வேணா இறக்கி விட்டு பாருவா, கையை வச்சு பாரு எப்படி இறங்குன்னு பாரு.
கையில.
ஆத்தா தர்ம புண்ணியவதி,
என்னப்பு? ஏய் அங்கே கேள்வி
எதை கேட்டாலும் இந்த ஆத்தாங்க. குடிமகனே உனக்கு இல்லாத உனக்கு இல்லாததா அப்படின்னு எனக்கு தூக்கி தூக்கி கொடுப்பாங்க.
அது கூதி
ஏண்டா
பழைய சோறு பழைய குழம்பு, சோறு
பழைய
கொஞ்ச நேரத்துல நெஞ்சாடுச்சு.
பழைய குழம்பு.
அது நேட்டி நீ வாட்டு தூக்கி கொடுத்தீண்டா சின்ன பையன் ஏமாந்து போவே நீ.
ஆ பழைய சோறடி.
சரிங்க ஆத்தா, கூப்பிட்டு வரணும்னு சொல்லுங்க ஆத்தா.
என்னப்பு? கூப்பிட்ட விவரம் கூப்பிட்ட விவரம் என்னன்னா, அப்புச்சி வெள்ளைக்காரங்களோட
ஆமாங்க ஆத்தா.
மீடியா பேரு
போருக்கு போறாரு,
ஆ அப்படி சண்டைக்கு போறாங்க.
சண்டைக்கு போறாரு.
உனக்குள் கடவுளா?
சரிங்க ஆத்தா,
செல்லு வருமா போட்டா?
நீ வந்தமா வேலையை பார்த்தோமா சக்கு புக்குன்னு முடிச்சமான்று அதை விட்டுவிட்டு வள வளன்னு பேசாத.
சரிங்க ஆத்தா.
டச்சில் இல்லை, வீட்டில் இருக்கு.
தெரியல, அதனால சரிங்க ஆத்தா. வேற
நல்லபடியா வேலையை பார்த்து அப்புச்சிக்கு நல்லபடியா வழி அனுப்பி வைப்பு.
உனக்குள்
ஆத்தா ஜாமான் எடுக்கட்டுமா ஆத்தா?
ஆறு சாம
சரி நீங்கள் பேரு
ஏன் ஜாமான்
உன்ட சாமி வேற இருக்கா?
சூர்யா.
என்னங்க எப்படி கட்டுப்பீங்க? ஜாமான பார்க்கவே இல்லை.
எடுக்க முடியா?
இந்த ஆனி மாதம் நம்மளுக்கு கும்பாபிஷேகம் சிங்கம்பட்டி வந்தது இல்லை, அங்கே
ஆமாங்க பச்சி, கொஞ்சம்
எடுப்ப.
கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம்.
ஆத்தா ஜாமான பார்த்தீங்களா ஆத்தா?
ஆ,
மூணு பத்து ரூபா.
நமக்குள் கடவுள், எனக்குள் கடவுள்.
அது என்ன மூணு பத்து?
நாலாயிரம் கேட்டேன், மூணு தான் இருக்குன்ட்டாங்க.
சரி, நல்லா இருக்குப்ப, நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
எப்படிங்க ஆத்தா ஜாமான் பூரா நல்லா இருக்கா? ஆ ஆமாங்க ஆத்தா. அப்படி நல்லா தெரியுங்களா? அப்படி சரிங்க, அலச்சல் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, நல்லா தெரியும். சின்ன ஆத்தா.
சின்ன ஆத்தாளுக்கு ஏப்பா நீ இதுக்கே போற?
ஏலே, சின்ன நோக்கத்திலே இருந்துச்சுன்னா உன் கூலி கிடைக்காது.
பஸ்
சரிங்க ஆத்தா,
கூலியை பாரு, ஒப்பாரி வைக்கணுமாம்டா.
சரிங்க ஆத்தா. வேலை செய்யணுமாங்க ஆத்தா? வேலை செய்யறங்க ஆத்தா. எனக்குள்ள கூலி வாங்கி கொடுத்துருங்க.
துண்டா வீதி குடிமான கூலி நம்ம மக்கள் போடுவாங்க, ஒண்ணுமே கூடாதுடா.
இது என்னத்துக்கு? ஆமா, உங்களை நம்பி நான் இருக்கிறேங்க ஆத்தா. போன வாரம் நம்பி விரிச்சு ஒன்றும் கை போடல.
அதான் வாங்க, அந்த ஆத்தா மக்கள்லாம் வந்து சேர்ந்து குடிமானுக்கு கூலி ஓட்டு போங்க. பக்கத்து ஊர்ல போய் நாளை பின்ன எச்சக்கலை போய் சொல்லி காட்டுவியா, நம்ம ஊருக்கு போனா கூலி யாரும் போட மாட்டேன்ட்டாங்கன்னு. நான் தான் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் வெறுநாய் பிய்ய தின்ன மாதிரி கத்துற?
ஏட்டா கூலி கேட்குறீங்க ஆத்தா?
மெதுவா கேளுப்ப. என்ன வாயில அசை வர்றியா?
உங்களுக்கு தெரியாமல? அப்பச்சி மார்களா, ஆத்தா மார்களா, வீதி வர உறவு, வீடு வர மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரைக்கும் இந்த குடிமை நான்
இந்த கடைசியை ஏன் அழுத்துற?
அடுத்ததான் கேட்கிற இடம் கிடைக்கும், இல்லை கடன் போடுன்ற.
அப்புச்சி மார்கள் நான் ஆத்தா மக்கள் தான் கேட்டேன், கேளு.
எனக்குள்ள கூலியை போடுங்க அப்பச்சி, கூலி போடுறீங்கன்னா வராது வராது.
வர வராது பிடிப்ப.
சாணம் பிடிப்பாங்க ஆத்தா?
என்னடா என்னப்ப அதுக்கு என்ன காலை தூக்குற?
சாணம் பிடிக்கிறீங்க ஆத்தா? காலத்துக்குள்ள தான் பிடிக்க முடியும்.
காலை தூக்குனா எனக்கு பிடிக்காதுடி.
சாணம் பிடிக்கிறீங்க அப்பச்சி. அப்பச்சி கூலி வராம கத்திய முகத்துல வைக்க மாட்டேன் அப்பச்சி.
ஆத்தா மக்கள்லாம் வந்து கூலி ஓடுங்கத்தா.
கூலி வராம என்னங்க ஆத்தா?
கூலி போடுங்க, வாங்க, உங்களால என்ன போடுங்க, அது ஒரு சாஸ்திரம்.
ஆமா வாங்கத்தா, எந்த ஜோடியா இந்த மக்கள் அப்பைமார்கள்லாம் வாங்க இப்ப, வாங்க இப்ப வந்து கூலியை போடுங்க.
ஆமா
இப்ப ஒரு ரூபாய போட்டு பத்து ரூபாய கூட எடுத்துக்கோங்க.
வாங்க. ஆமா பத்து ரூபா ஆத்தா.
வாங்க
பன்னீர் பிடிக்கிறவங்க ஆத்தா.
போடுப்ப.
ஆறு மாசமா அரண்மனைக்கு வேலைக்கு வேலையில தண்ணி செப்டிக்கா கிடைக்குங்க, அதை குடிக்க தருவாங்க ஆத்தா.
அம்மா நல்லா புழுக்கு தம்பி.
அப்பச்சி
இந்த ஆத்தா மக்கள்லாம் போடுறாங்க.
ஏ விட்டி விட்டி
ஏன் அதை போய் வாங்குற போறா?
கொண்டுட்டியே.
ஏ விட்டி விட்டி. எங்க அத்தா உங்களுக்கு குடுக்க பிடிக்காது.
எப்ப வந்தியா?
நான் கொடுக்கணாதான் எனக்கு.
சரி சரி,
நீங்க வாட்டு மனசு எங்க குடுக்கல நிப்பாட்டிடுறேன். அப்பச்சி
கூலி வருதுடா, கூலி வருதுடா, நிறைய வருதுடா.
ஏ இருடா போடுறா, வருதுடா, இந்த வர்ற கூலியெல்லாம் வருதுடா. எங்க ஆத்தா மக்கள்லாம் போடுறா அவரு.
அப்பச்சி புருச்சட்டி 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 ஆத்தா கரிச்சட்டி.
அப்படியே வண்டியலா?
ஆத்தா விட்டு தங்க சட்டிடா.
நான் ஒரு லூசு பையன், இதை போய் கரிச்சட்டி பெரிய குடும்பத்தியா இருக்கும் போல.
இரு, நான் இங்கிட்ட உட்காந்துருக்கவெல்லாம் போடட்டும். நான் இங்கிட்ட உட்காந்துருக்க அப்பைமார்கள்லாம் வந்து போடுங்க. வாங்கப்ப வாங்கப்ப.
இந்த அப்பச்சி போலீஸ்கார அப்பச்சி போறாங்க. ஆத்தா வேலை செய்யட்டுமாங்க ஆத்தா?
என்ன இப்போ இருபது ரூபாய் போட்டு போறிய? ஒரு ஐம்பது நூறுன்னு போடாம
போடுங்க ஆத்தா, வரதே போடுங்க ஆத்தா. சாஸ்திரம் தான் ஆத்தா.
எனக்கு ஒரு பங்கு தர மாட்டியா?
ஆத்தா வேலையை போடுங்க ஆத்தா.
பார்ப்ப நல்லா செய்யு.
இன்னைக்கு தான் முன்னாடி வச்சு செய்ய போறேன்.
பாத்தியாலங்க பாத்தியாலங்க கண்ணடிக்கிறத
வலிக்கு வலிக்கு ஊர் சுத்துங்க அப்படி.
அப்படி இந்த பக்கம் வா.
இங்கிட்டு வாங்க. இது ராத்திரி எனக்கு வம்புங்க.
வருமா
கம்புள்ளி ஆட்டா.
ஆ அப்படியே கத்தி வச்சு சேனத்துல குத்து.
ம் ம் இங்கிட்டு வந்துங்க ஆட்டா. நீங்க எதை வச்சாலும் கவலை ஆட்டா. கூலி வேலைக்கு நம்பி
ஏழை கத்தி எங்கன்னா வச்சுக்கிட்டா கூலி வரல.
ஏய் வந்துருங்களா?
ஏன் கேட்டா உங்களுக்கு தெரியாதுல்ல?
ஏ வருது இப்ப அந்த எல்லாரும் போடுறாங்க ஒரு வருது.
சங்கில வச்சா தான் கட்டா வரேன். ஆமா, சங்கில வச்சா தான் கம்பி வரும். கூலி கூலி கம்பி.
இல்ல இல்லையா வரும்.
இல்லையா?
உட்காரு. பாத்தீங்களா ஐம்பது ரூபா தாள்லாம் வந்திருக்குடா.
அவனுதான் காட்டினான்.
ஒழுக்கமா பங்க பிடிச்சிட்டு உள்ள வந்து.
சரிங்க ஆட்டா.
வீதியிலே என் சாமி போகிறதா போகிறதா போகிறதா, எந்த மன போகிறதா, என் சாமி போகிறதா, நீங்க வெண்டிரதா என் சாமி உங்கரதா உங்கரதா உங்கரதா. காலையிலே என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மன போக மட்டும் இங்க தங்கரதா என் சாமி உங்கரதா உங்கரதா உங்கரதா. அப்படி வீதியிலே போகிறதா இது வெண்டிரதா நம்பரதா. அப்படி காலேஜிலே போகிறதா இது நம்பரதா உங்கரதா, இது வெண்டிரதா உங்கரதா, இது உங்கரதா தங்கரதா. இன்னைக்கு தோர்மேந்த கட்டிலிலே தோர்மேந்த கட்டிலிலே எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே, கொண்ட என் கோட்டை கோகுலமே, அச்சு வைரமே அறுபதடி கம்பமே, என் கொண்ட என் கோட்டை சீமானே, நீங்க தூங்கு மஞ்சள் மெத்தையில. இன்னைக்கு தூங்கு மஞ்சள் மெத்தையில, தூங்கு மஞ்சள் மெத்தையில, நீங்க இல்லாத உலகத்தில, நீங்க இல்லாத நாட்டில, நம்ம வாசலில எனக்கு துறமகனும் பிறக்கலையா.
அத்தாடி.
இன்னைக்கு சந்தன ரெண்டு பட்டி, சந்தன ரெண்டு பட்டி, என் சாமி நீங்க சாஞ்சிருக்கு மேச பொட்டி, நீங்க சாஞ்சிருந்து சேதி சொன்னா உங்க வாசலில இன்னைக்கு சாமி இதழுக வரும், சமுத்திரத்து தீர்த்தம் வரும். இன்னைக்கு எள்ளு கருப்பு சேலை, எள்ளு கருப்பு சேலை, நான் இளமையில பட்டுடுத்த, இளமையில பட்டுடுத்த, நான் இளமையில பட்டுடுத்த, என்ன படைச்ச சீமானே, எனக்கு வாச்சிட்ட கோகுலமே கொண்ட என் கோட்டை என் சீமானே, நான் இளமையில தாலி வாங்க இறைவனுக்கு பொருட்களையோ. இன்னைக்கு மாறுமா என் மனது தீருனா தீருமா மன்னவரை எனக்கு தீருனா தீருமா மன்னவரை மன்னா என்ன நான் செய்வேனே எந்த மன்னா சுவாமி, ஏது நான் செய்வேனே மன்னவரே.
கண்ணே வெள்ளையம்மா
நாடி இழந்து நகரிழந்தே நாயகர் தஞ்சம் என்று
ஒப்புக்கழுதாமல் ஆறு வேறு எனக்கு ஒப்புக்கழுதாமல் ஆறு வேறு உறுத்து கழுதவள் வெள்ளையம்மா கண்ணடி உறுத்து கழுதவள் வெள்ளையம்மா.
ஆநாடி இழந்துமே நகரிழந்தே மன்னா நாயகர் தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
கண்ணே வெள்ளையம்மா
எனது பூமியிழந்து பொருளிழந்தே புண்ணியர் தஞ்சம் என்று நம்பி வந்தேன். நானும் புண்ணியர் தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
பூமியிழந்து நீ வந்துட்டாலும் கண்ணே நாயகன் இருக்கிறேன் கண்ணடி பூமியிழந்து நீ வந்துட்டாலே வெள்ளையம்மா போர் விசயம் இருக்கிறேன் அஞ்ச வேண்டாம் கண்ணே நான் போர் விசயம் இருக்கிறேன் அஞ்ச வேண்டாம்.
நானும் என்ன நான் செய்வேனோ மன்னவரே சுவாமி, ஏது நான் செய்வேனே என்படியே.
கண்ணே என்னவா
நான் பூமியிழந்து வந்தேன் மன்னா புண்ணிய தஞ்சம் என்று வந்தேன்.
கொண்டையின் கோட்டை நான் பரமர் போலாக கொண்டு வந்த உன்னை சிறையெடுத்து கண்ணடி ஒன்றுக்கு மஞ்சள் வேண்டமாயே வெள்ளையம்மா உத்தமன் பகதூர் வெள்ளை இருக்கும் போது நானும் உத்தமன் பகதூர் வெள்ளை இருக்கும் போது
சென்று வருவீரே மன்னவரே, வீரன வீரரே ஆறுகிறேன்.
போய் வருகிறேன் கண்மணி யாரா உங்களுக்கு நான் வெள்ளை.
போய் வருவீரே மன்னவரே, பொருங்க வந்தாரே எந்த மன்னா. எந்த மன்னா.